முக்கிய முடிவு வெற்றிக் கழகம் கட்சிக்குள் தற்பொழுது உள்கட்சி பூசல் உச்சத்தில் உள்ளதா இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறாரா விரைவில் விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி போனில் பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பொதுமக்கள் விஜய் கண்முன் பலியான சம்பவம் தமிழ்நாட்டையே உள்ளது அந்த காட்சியையும் கடுமையாக நிலைக்குலைய வைத்துள்ளது முக்கியமாக கட்சிக்கு உள்ளே கடுமையான உட்கட்சி பூசலை ஏற்படுத்தியுள்ளது திமுக அதிமுகவில் எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் அமைச்சர்களை விட பவர்ஃபுல் நபர்கள் ஆனால் இங்கே மாவட்ட செயலாளரை கைது செய்துள்ளனர் ஆனால் விஜய் வீடியோவில் ஒரு கண்டனம் கூட சொல்லவில்லை ஒரு போஸ்ட் கூட போடவில்லை இப்படி கைவிட்டு விட்டார்களே இது சரியா என்று குரல் எழுப்ப தொடங்கி உள்ளார்களா இன்னொரு பக்கம் விஜய்க்கு நெருக்கமாக இருக்கும் டாப் தலைகளுக்கு இடையிலான மோதல் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது அதாவது இந்த அசம்பாவிதத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்று தெரியாமல் இவர்களுக்கு இடையே மாறி மாறி பழி போட்டு அதுவே இவர்களுக்கு இடையே கடுமையான மோதலாக மாறிவிட்டது கட்சிக்கு உள்ளேயே ஆதவ் அர்ஜுனா அருண் ஜான் ஆரோக்கியசாமி இடையே மோதல் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது கரூரில் திடீரென கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஐடியா கொடுத்தது ஒருவர் அதற்கு தீவிரமாக பல மாவட்டங்களில் இருந்து கூட்டம் கூட்டியது இன்னொருவர் அங்கே மெதுவாக போகலாம் தாமதமாக போகலாம் என்று வியூகங்களை வகுத்தவர் இன்னொருவர் இந்த விவகாரத்தை போட்டி குறைந்து விட்டது என்று அணுகாமல் தனக்கு வாய்ப்பாக எடப்பாடி கருதுகிறாரா விஜய் அரசியலில் முடியக்கூடாது என்று நினைக்கிறாரா விஜய் அரசியலில் இருக்க வேண்டும் நமக்கு கூட்டணி வைக்கவும் வலுவான முகம் தேவை விஜயகாந்த் இருந்திருந்தால் செய்ய வேண்டியதை விஜயை வைத்து செய்யலாம் ஆனால் அவர் நம்மை விடவும் அதிகமாகவும் வளரக்கூடாது தேர்தல் நேரத்தில் கூட்டணி கேட்டிருந்தால் நூற்றுக்கும் அதிகமான இடங்களை கேட்டிருப்பார் இப்பொழுது சிக்கல் இல்லை அவர் பேரம் பேசும் இடத்தில் இல்லை அவருடன் இப்பொழுது வலுவான நபர்களும் இல்லை இப்போது அவருக்கு உதவியாக நாம் நிற்கலாம் முப்பதிலிருந்து நாற்பது இடங்கள் தான் கொடுப்போம் என்று கூறி அவரை சம்மதிக்க வைக்கலாம் அவரை நாம் தான் வழிகாட்ட வேண்டும் வேறு தலைவர்கள் அவருக்கு இல்லை என்று எடப்பாடி நினைக்கிறாரா அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறாரா விரைவில் விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி போனில் பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது கரூர் சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்ற கோபம் இவர்களுக்கு இடையே ஏற்பட்டு உள்ளதா இதனால் இவர்களுக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் மோதல் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது கட்சிக்கு உள்ளே கிட்டத்தட்ட அரசியல் போர் வெடித்து விட்டதாக கூறுகிறார்கள் பல கட்சிகள் இது போன்ற சவாலை எதிர்கொள்ளும் ஆனால் அது போன்ற சவால்களுக்கு பின் உள்கட்சி மோதல்கள் சில நாள் கழித்து சரியாகும் ஆனால் இங்கே கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து உள்ளது இதனால் உட்கட்சி மோதல் உச்சம் அடைந்து விட்டது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்ம தமிழ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் கிளிக் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம் இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்